Praise Lord, I greet of Jesus Christ. So today's verse is going to be 2 Chronicles 15:2. The Lord is with you while you are with Him. If you seek Him, He will be found by you. But if you forsake Him, He will forsake you. So இது இந்த காடுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்ம வந்து காடை வந்து பிலீவ் பண்ணோன்னா காட் வந்து நம்ம வாழ்க்கை நிறைய ஆசீர்வாதத்தை வந்து கொடுத்து வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக ஹாப்பியாக வந்து வச்சுப்பார். அதே வந்து காடை வந்து கைவிட்டு நான் வந்து நம்ம வந்து ஒரு தப்பு பண்ணுறோம்னு தெரிஞ்சே வந்து நம்ம வந்து கடவுளை விட்டு தூரமாக வந்து போனோம்னா காடுமே வந்து நம்ம வந்து கை விட்டுருவார் இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே வந்து நம்ம வந்து சொல்லலாம் இல்லையா, நான் வந்து காடை வந்து நான் ரொம்ப வந்து நம்புறேன், ஆனால் காடு தான் எனக்கு பிளெஸ்ஸிங்ஸே வந்து கொடுக்க மாட்டார் அப்படின்ட்டு வந்து இருக்கலாம். பட் அதுக்கு பின்னாடி இருக்க ட்ரூத் என்னென்னா வந்து நம்ம முழு மனசோட வந்து கடவுளை வந்து நம்ப மாட்டோம். முழு மனசோட நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம வந்து காடை வந்து நம்ப மாட்டோம். நம்ம சும்மா ஒரு பேச்சுக்கு வந்து நான் வந்து கடவுளை வந்து பிலீவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து இருப்போம். ஆனால் நிஜமாலே வந்து நம்ம வந்து சாத்தானுக்கு பிடிச்ச காரியங்கள் தான் வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் நம்ம அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து சாத்தான் நமக்கு எவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து கொடுத்தாலுமே சரி, நம்ம வந்து அவனை வந்து நம்ம வந்து கண்டுக்காமல் வந்து நம்ம வந்து கடவுள் நம்ம போகிற அவருக்கு பின்னாடி வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு இருந்தோம்னா வந்து சாத்தான் அட்லாஸ்ட் வந்து இது வந்து கடவுளோட பிள்ளை, இவளை வந்து நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்து சாத்தானுமே வந்து நம்மளை விட்டு வந்து போயிடுவான். ஸோ இதனால் இனிமேல் நம்மளோட வாழ்க்கையை நம்மளோட கடவுளை ஃபாலோ பண்ணிட்டு அவர் மட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாகவும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் எனக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா உங்களை வந்து நாங்கள் வந்து பிலீவ் பண்ணுறதுக்கு இந்த ஆசீர்வாதங்க ஏசப்பா. உங்களுக்கு பிடிச்ச காரியங்கள் மட்டுமே வந்து செய்யறதுக்கு இந்த ஆசீர்வாதங்க ஏசப்பா. எந்த ஒரு ஏர்த்லி திங்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆசீர்வாதங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.